சிறு சிறு கூட்டமாக இஸ்லாமை நோக்கி மக்கள் நுழைந்து கொண்டே இருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல் அல்லா சொல்லு அலகி வசல்லம் அவர்களுடைய இந்த வளர்ச்சி ஹம்சா ரதி அன் அபூஜகலை அல்லாஹுடைய தூதரின் மீது அந்த குடலை போற்றதால் தாக்கிய அந்த நிகழ்வு அமர் அவர்களிடத்திலே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்துகிறது இவர்கள் ஏன் இப்படி குறைசிகளை பகையாளியாக ஆக்குகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு முடிவெடுக்கிறார் யார் இதற்கு காரணமோ அந்த முகம்மது அவரை நான் கொலை செய்ய வேண்டும் என்று வாளை எடுத்துக்கொண்டு அந்த வீரர் மதினாவின் பதவியை மக்காவின் பதவியை உடையவர் குறைசிகளில் மிகப்பெரிய தலைவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பதவியில் இருந்த இந்த உமர் அவர்கள் வாளை எடுத்துக்கொண்டு முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாஹு அலகி வசல்லம் அவர்களை கொலை செய்ய புறப்படுகிறார்கள் அப்போது அப்துல்லா அவர்கள் சந்திக்கிறார்கள் இஸ்லாமியை இஸ்லாமியை ஏற்றுக்கொண்ட தோழர் தான் ஆனால் மறைமுகமாக இஸ்லாமியில் இருந்தார்கள் சொன்னார்கள் அவர் அவர்களை எங்கே செல்கிறீர்கள் யாரை பார்க்க செல்கிறீர்கள் சொன்னார்கள் இப்படி குறைசிகளை கூறுபோட செய்த முகம்மது அவரை நான் கொலை செய்ய போகிறேன் அவர்கள் சொன்னார்கள் முகம் ரசூலை விடுங்கள் உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் செல்லுங்கள் உங்களுடைய சகோதரி உங்களுடைய சகோதரி அவர் இருக்கிறார் அவருடைய கணவர் இருக்கிறார் உங்களுடைய சகோதரியும் அவருடைய அந்த பெண்ணுடைய கணவரும் இந்த முகம்மதுடைய மதத்தை ஏற்றுக்கொண்டார்களே அவர்களை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் முதலில் அங்கே தடுங்கள் அதற்கு அதற்குப் பிறகு முஹம்மது ரசூலிடத்தில் உங்களுடைய பழியை நீங்கள் தீர்த்துக் கொள்ளலாம் வேகத்தோடு குதிரையை திருப்பி அமரவகள் விரைந்து தன்னுடைய சகோதரியான ஃபா திமுத்து பின் திக் பின் அவர்களுடைய வீட்டை நோக்கிச் செல்கிறார்கள் சயீது முனுசைத் ரஃப்தி அல்லாஹ்லன் யாரிவர் யாரிந்த தோழர் யாரிவர் சயீது முனுசைத் யார் யார்

ஒருவரும் இருக்கிறார் சிறு வயதிலே குர்ஆனை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அனுப்பப்பட்ட ஒரு பெண் நபி தோழி இந்த மூன்று பேரும் வீட்டிலே உட்கார்ந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் குர்ஆனை ஓதிக் கொண்டிருக்கிறார்கள் அம்மன் அவர்கள் உள்ளே செல்ல ஆயுத்தமாக உடன் கதவை திறங்கள் என்று சப்தமிட்ட உடனே ஹப்பாப் இபுனு அரத் ஒளிந்து கொள்கிறார் ஒதுங்கிக் கொள்கிறார் அந்த இடத்தை விட்டு உள்ளே செல்கிறார்கள் கேட்டார்கள் நேரடியாக அவர்கள் தன்னுடைய சகோதரியை பார்த்து என் சகோதரியே நீ முகமது ஏற்றுக் கொண்டாயா நீ மதம் மாறிவிட்டாயா ஆம் நான் முகம்மது மாறிவிட்டாயம் முகமது அவர்கள் கொண்டு வந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவளாக மாறிவிட்டேன் கோபம் அடைந்த அமர் அவர்கள் அவர்களை அழிக்க செல்லும் பொழுது அவருடைய கணவராகிய சகிது குண தடுக்கிறார்கள் கீழே சகிதி புனு செய்தை மடக்கி போட்டுவிட்டு விட்டு வீரர் யாரும் இவருக்கு முன்னால் நிற்க முடியாது மடக்கி போடு போடுகிறார் பாத்திமா அவர்கள் தடுக்க வருகிறார்கள் உமர் அவர்களுடைய சகோதரி திருப்பி அடிக்கிறார்கள் பாத்திமா அவர்களை அவர்களுடைய கண்ணத்தில் பலமாக அடி விழுந்து முகத்திலே ரத்தம் வடிய ஆரம்பித்து விடுகிறது பாத்திமா அவர்களை பார்க்கிறார்கள் அமர் அவர்கள் சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள் ஏன் நான் அடிக்கிறேன் இவர்களை என் சகோதரியை ஏன் துன்புறுத்துகிறேன் என்று மனம் இறங்கி கேட்கிறார்கள் யா ஃபாத்திமா ஏதோ நீ சில வசனங்களை ஓதி கொண்டிருந்தாயே அதை கொடு இடத்திலே நானும் ஓதி பார்க்கிறேன் அல்லாஹ் கதவை யாரும் அந்த கதவை மூட முடியாது அமர் அவர்கள் கேட்கிறார்கள் சொன்னார்கள் நீ நஜிஸ் நீ நஜிஸ் நீ முதலிலே குளித்து வா இந்த புத்தகத்தை உனக்கு கொடுக்கிறேன் குளித்து விட்டு வருகிறார் அமர்வான் கொடுக்கப்படுகிறது அந்த புத்தகம் எடுத்து بسم الله الرحمن الرحيم طه ما انزلنا عليك القران لتشقى الا إِلَّا تذكره لمن يخشى تنزيلا ممن خلق الارض والسماوات العلى الرحمن على الْأَرْشِ استوى له ما في السماوات وما في الأرض وما بينهما تحت وما تحت الثرى وإن تجهر بالقول فإنه يعلم السر وأخفى الله لا إله إلا هو له الأسماء الحسنى وذكر لإكرار إنني أنا الله لا إله إلا أنا فاعبدني وأقم الصلاة لذكري وذي مدت معتلتل உமர் அவர்கள் தன்னை அறியாமல் கேட்டால் முகம்மது ரசூலுல்லா சொல்லாஹும் அருகி வசல்லம் அவரிடத்தில் என்னை அழைத்துச் செல்லுங்கள் நான் அந்த முகம்மது ரசூலை பார்க்க வேண்டும் ஃபாத்திமா அவர்கள் சொல்ல மறுத்தார்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று வெளியே வந்தார்கள் அப்போது ஹப்பாபி ஆரத்து வெளியே வந்து சொன்னார் யா அமர் நீ அறிவாயா முகம்மது ரசூலுல்லா ஒரு பிரார்த்தனை செய்தார்கள்

நேர் வழி காட்டப்பட வேண்டும் என்று அக்பர் அல்லாஹ் அக்பர் இப்படி பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் எனக்கு முகமது நான் பார்க்க வேண்டும் பாருங்கள் வீடு இருக்கிறது அங்கே தான் முகமது ரசூலுல்லாஹ் இருக்கின்றார்கள் தோழர்களோடு உள்ளே முகமது ரசூலுல்லா செல்லம் சஹாபாக்களோடு இருக்கிறார் அங்கே சில நாட்களுக்கு முன்னால் இஸ்லாமிய மாற்று மார்க்கத்தை தழுவிய இன்னொரு வீரர் யார் ஹம்ஸா ரத்து அல்லாஹ் உள்ளே இருக்கிறார்கள் அமர் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் தங்கி இருந்த அந்த இடத்தை நோக்கி செல்லுகிறார்கள் கதவை தட்டுகிறார்கள் யார் வந்திருக்கிறார் அமர்புனுல் ஹத்தாப் ரத்து அல்லாஹ் ஹுவான் அல்லாஹுடைய சூதரிடத்திலே தகவல் கொடுக்கப்படுகிறது ஹம்சா ரது அல்லாஹுவான் வாளை உருகுகிறார்கள் யால்லா இந்த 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 உழுமர் அவருடைய இந்த உழுமர் ரது இல்லாஹுவான் இவருக்கு நீ நேர்வழியை அல்லாஹ் நீ நாடினால் அப்படி நேர்வழியை கொடுக்கவில்லை என்றால் இந்த உமரை தாக்கி அழிக்கக்கூடிய சக்தியை எங்களுக்கு கொடு கேட்கிறார்கள் அமர் அவர்கள் உள்ளே ஒரு அனுமதி கேட்கும் பொழுது முகம்மது ரசூலுல்லா அனுமதியுங்கள் அவரை ஏன் ஹம்சாவை விட ஒரு வீரர் முஹம்மது ரசூல்லா சொல்லல்லாம் அனுமதியுங்கள் அமரை பார்த்து கொள்ளலாம் அமர் அவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படுகிறார்கள் وليه لي آقل يا عمر الله ليتودر محمد رسول الله صلى الله عليه وسلم شن ناقل يا عمر ني اري أني رسول الله نان الله لي رسول إن بذيني اري بليا قال عمر بلى بلى يا رسول الله أشهد أن لا إله إلا الله وأنك رسوله الله أكبر أسلم عمر மக்காவு மக்காவில் நாளெங்கிலும் பரவியது அஸ்லமர் சப்தொண்டார் ஏற்றுக்கொண்டார் இஸ்லாமை ஏற்றுக் கொண்டார் கொண்டார் அல்ல மக்காவின் வீரர் குறைசிகளின் தலைவர்களுக்கு வழிநடத்த கூடியவர் இஸ்லாமை ஏற்றுக் கொண்டார் என்ற செய்தி உடனடியாக பரப்பப்படுகிறது